அன்பான ஒருவருக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தில் வழமையாகவே நாங்கள் தாயகத்திலிருந்து சபா குகதாஸ் அவர்கள் இணைந்து பல விடயங்களை தாயகத்திலிருந்து தந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்றும் சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். இவர் TELOவின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் அது மட்டுமல்லாமல் ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் இருந்த சபா குகதாஸ் அவர்கள் இப்பொழுது எங்களோடு இணைந்து கொள்கின்றார். வணக்கம் சபா. வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் ஒரு அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருக்கின்றோம். சென்ற வாரத்தில் நடைபெற்ற விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு அரசியல் ஆய்வுக்களத்துக்குள் நுழைவோம்.
தற்போது தமிழர் தாயகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 4 நாள் பயணமாக வடக்கு மாகாணத்தில், குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற மாவட்டங்களுக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். முதற்கட்டமாக யாழ்ப்பாணத்தை முடித்து கிளிநொச்சி மாவட்டத்திற்கு சென்றிருக்கிறார். அதே நேரம் வெசாக் தின கொண்டாட்டங்கள் இராணுவத்தினராலும் போலீசாரினாலும் மற்றும் தென்னிலங்கையில் மக்களை வரவழைத்தும் இந்த தமிழர் தாயக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரம் ஜனாதிபதி வருகையின் போது பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக வர தடுத்ததன் எதிர் விளைவை தமிழ் மக்கள் நினைத்து வேதனைப்படுகிறார்கள் என்ற வகையில் உரையை ஆற்றியிருக்கிறார். அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் அவர்கள் அறிக்கையின்படி நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்க முடியாது என்ற வகையில் ஒரு ஊடக அறிக்கையை விட்டிருக்கிறார். அதே நேரம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் வெசாக் தினத்தை முன்னிட்டு குறிப்பாக இந்த யாழ் மாநகர சபையை உள்ளிட்ட பகுதிகளில் இராணுவம் மற்றும் போலீசார் மாநகர சபையினுடைய அனுமதியின்றி ஆரியகுளம் போன்ற பகுதிகளில் உள்நுழைந்து தங்களுடைய இந்த வெசாக் தின அலங்காரங்களை செய்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வந்திருக்கிறது. அதே நேரம் தென்னிலங்கையில் குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பல்வேறு பிரச்சார நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக எங்களுடைய தமிழர் தாயக பகுதியில் மன்னாரில் ஜேவிபியினுடைய கூட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதனை விட காலநிலையினுடைய சீரற்ற தன்மையின் காரணமாக கணிசமான அளவு மழை வீழ்ச்சி கடந்த வாரங்களில் இருந்த வெப்பத்திற்கு மாறாக கிடைத்திருக்கிறது. அது நாடு முழுவதுமே கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்போது நாங்கள் பேசுகிற நேரப்பரப்பில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் மழை வீழ்ச்சி குறைவடைந்திருந்தாலும் ஏனைய மாவட்டங்களில், கொழும்பு போன்ற மாவட்டங்களில் மழை வீழ்ச்சி அதிகமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
பார்ப்போமாக இருந்தால் மீண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அடாவடித்தனத்தோடு இன்னும் ஒரு அடாவடித்தனமாக தடை உத்தரவுகளோடு இணைந்து செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் மக்களோடு இணைந்து செயலாற்றியிருந்தார். போலீசார் ஒருவர் கடூரமான போக்கை கொண்டிருந்ததாக அங்கே தகவல்கள் தரப்படுகின்றது. இதை பற்றி அங்குள்ள பார்வைகள் எப்படி இருக்கின்றது?
இங்கிருக்கும் இராணுவம், போலீசார் உட்பட்ட அரச யந்திரம் தமிழ் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்வதில் அவர்கள் தீவிரம் காட்டுவதை நாங்கள் இன்று நேற்றல்ல, கடந்த காலத்திலிருந்தே காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அரசாங்கம் செய்கிற சட்டவிரோத நடவடிக்கைகளை தட்டி கேட்கின்ற தரப்பு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இவ்வாறான பதிலடிகள் கொடுக்கப்படுவதை நாங்கள் இன்று இந்த விடயத்தில் மாத்திரமல்ல, கடந்த காலத்தில், கடந்த நாட்களில், கடந்த காலங்களில் எல்லாம் நாங்கள் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கிற ஒரு விவகாரம்தான். இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரச அடக்குமுறையாகத்தான் இங்கு பேசப்படும்.
இன்னொரு பக்கம் பார்ப்போமாக இருந்தால் சுமந்திரன் அவர்கள் கூறிய 2005 அவருக்கான வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கே அளிக்கவில்லை என்ற அந்த தகவல் வந்து எப்பொழுது மக்கள் இவருக்கு வாக்குறுதி வழங்கினார்கள், அது தவறு, நாங்கள் அப்படி வழங்காமை என்ற ஒரு தகவல் உண்மையில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதை பற்றி அங்கே இப்பொழுது ஊடகம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் அல்லது மக்களின் கருத்துக்கள் பண்ண விரும்புகின்றன.
பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் உண்மையிலேயே இப்படியான விடயங்களை முன்பின் முரணாக பேசுகின்ற ஒருவராகத்தான் அவர் தொடர்ச்சியாக இருந்து வருகிறார். அந்த வகையில் தான் இந்த விவகாரத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறார். அதாவது 2005ஆம் ஆண்டு உண்மையிலேயே அது தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதிகளாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகளினால் எடுக்கப்பட்ட ஒரு அரசியல் தீர்மானம். ஆகவே அந்த அரசியல் தீர்மானத்தை வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் மாத்திரமல்ல, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற மக்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விவகாரம் தான் அது. அந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் அதை நினைத்து தமிழ் மக்கள் வருந்துவார்கள் என்று அவர் சொல்லுவது ஒரு இனம் எடுக்கின்ற அரசியல் முன்னகர்வு அல்ல அரசியல் தீர்மானத்தை ஒரு காட்டி கொடுக்கிற ஒரு விவகாரமாகத்தான் இந்த விடயம் அமைந்திருக்கிறது. இது ரணில் தரப்பை ஆசுவாசப்படுத்துவதற்கும் அல்லது தங்களுக்கு தேவையான நகர்வை செய்வதற்குமாக போடப்பட்ட ஒரு முன்னகர்வாகத்தான் இங்கு பார்க்கின்றார்கள். உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களை தேசிய பட்டியல் ஊடாக இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள் கொண்டு வந்ததை இணைத்து தமிழ் மக்கள் வேதனைப்படுகிறார். உண்மையிலேயே புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிறவர்களும் சரி, தாயகத்தில் இருப்பவர்களும் சரி, குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கிற பெரும்பான்மை அங்கத்தவர்களும் சரி, அவரை கொண்டு வந்ததை இட்டு வேதனைப்படுகிறார்கள், கவலை அடைகிறார்கள். ஆகவே அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிற போது அவர் ஒரு இன ரீதியாக எடுக்கப்படுகிற ஒரு அரசியல் தீர்மானத்தை பற்றி இப்படியான கருத்துக்களை முன்வைப்பது அது ஒரு வகையில் ஒரு காட்டி கொடுப்பாகவும், மறுவகையில் அந்த தரப்பு இல்லாத போது அதை பாதிப்பை ஏற்படுத்திய எதிர்த்தரப்பை ஏற்றுக்கொள்வது போலவும், அது மாத்திரமல்ல அந்த தீர்மானம் எடுத்த தரப்பு பிழையாக எடுத்து விட்டார்கள் என்ற சித்தரிப்பு, இது ஒரு வகையில் இன ரீதியான காட்டிக் கொடுப்புதான். ஆகவே இப்படித்தான் இங்கு பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த விவகாரம் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இவர் முன்பின் முரணாக பல விடயங்களை பேசி வருபவராகத்தான் இருக்கு.
நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஊடகத்தில் வந்திருந்த தகவல், காணொலியாக வந்திருந்த தகவலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர் ரணில் விக்ரமசிங்காவுக்கு சார்பான பேச்சாகவும், இறுதியாக அவர் எந்த விஷயம் தமிழ் மக்களுக்கான ஒரு கருத்தாடலை அங்கே பகிர்ந்து கொள்ளவில்லை என்பதும், அவர் செய்கின்ற விடயங்கள் சிறப்பானது என்ற ஒரு தகவலையும் வழங்கியிருக்கின்றார். இதை இவர் முழுமையாக வழங்குவதற்கு அப்படி என்ன தமிழ் மக்களுக்கு செய்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கா அவர்கள்? இப்பொழுது காணி உறுதிகளை கொடுக்கின்றார் என்பது காணி மக்களின் காணியை மக்களுக்கு தானே கொடுக்கிறது.
இந்த விவகாரம் வந்து நாடு முழுவதும் 20 லட்சம் மக்களுக்கு உறுதி வழங்குகிற ஒரு நிகழ்ச்சி திட்டம் என்ற வகையில் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த வடக்கு மாகாணத்தில் இப்பொழுது அந்த உறுதி வழங்கல் செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார். அதில் குறிப்பாக கடந்த காலங்களில் இந்த அரச காணிகளில் குடியேறிய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கொமிட் என்று சொல்லப்படுகிற பத்திரத்தை உறுதியாக மாற்றுகின்ற ஒரு விவகாரமும், மற்றும் மீள்குடியேற்ற பகுதிகளில் உறுதிகள் இழந்தோருக்கான இந்த உறுதிகள் வழங்கலும், இப்படியான விடயங்கள் உள்ளடங்கலாகத்தான் அந்த செயற்பாடு முன்னேற்றப்படுகிறது. இது சாதாரணமாக நாடு முழுவதும் அந்த நிகழ்ச்சி திட்டத்தை அவர் முன்னெடுக்கிறார். இது ஒரு வகையில் அவர் எதிர்கால தேர்தல்களை நோக்கிய ஒரு நகர்வாகவும் இது பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு நாடு முழுவதும் நடைபெறுகிற ஒரு நிகழ்ச்சி திட்டமாகத்தான் அது இருக்கு.
2 வருடமாக பொறுப்பேற்று இப்படி ஒரு திட்டத்தை வழங்காதவர்கள் இப்பொழுது வழங்குகின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய சுயநலத்தை, அவர்களுடைய ஆட்சிக்கான கதரைக்கான ஒரு நிலவரமாகவே பார்க்கக்கூடியது இருந்தது. இப்பொழுது சம்பந்தன் ஐயா குறிப்பிட்ட விடயம், சம்பந்தன் ஐயாவை பொறுத்தவரையில் அவர் தன்னை தான் கொண்டு செல்ல முடியாத, தான் எழுந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இவர் எப்படி தமிழர் மக்களுக்கான கருத்துக்களை வழங்குவது அல்லது வழங்கியது சரியாக இருக்கின்றதா? அங்கே இந்த மாதிரி ஊடகங்கள் பார்த்து
பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் ஐயா அவர்கள், அதாவது பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக முடிவுகளை எடுப்பதற்கு அவர் இந்த ஒஸ்லோ அறிக்கை தொடர்பாக, ஒஸ்லோ விவகாரம் தொடர்பாக அதனை தொடர்புபடுத்தி முன்வைத்தது பல்வேறு விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது. அதில் குறிப்பாக அவர் அந்த குறிப்பிட்ட கருத்திலேயே மிக பிரதான முரண்பாடு இருப்பதாக ஒஸ்லோ பேச்சுவார்த்தைகளில் தொடர்ச்சியாக கலந்து கொண்ட நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய பிரதமர் உருத்திரகுமாரன் அவர்கள் அதுக்கான ஒரு அறிக்கையை நேற்றைய தினம் நான் நினைக்கிறேன் ஊடகங்களில் அதை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் மிக சிறப்பாக அதை எடுத்துச் சொல்லியிருக்கிறார். ஒஸ்லோ பிரகடனம் என்ற ஒரு விவகாரமே இல்லை என்றும், அதில் கூட்டாட்சிக்கான எந்த தீர்மானங்களும் விடுதலை புலிகளோ அரசாங்கமோ சேர்ந்து அதில் எடுக்கவில்லை என்றும், சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை பரிசீலிக்கலாம் என்ற வகையில் ஆராய்கின்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த விவகாரம் பரிதாபகரமான விஷயம் என்னவென்றால், நான் நினைக்கிறேன் SDS தொலைக்காட்சியில் சொல்ல போற விடயம் ஏலவே நாங்கள் பேசி இருக்கிறோம். அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதித்துவமாக இருந்தது 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றம். அன்றைய அந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தலைவராக இருந்தவர் இதே சம்பந்தன் ஐயா தான். உண்மையில் அவர் உடனடியாக அரசாங்கத்திடமும் சர்வதேச அந்த மத்தியஸ்தம் வைத்த தரப்பிடமும் கோரிக்கை வைத்திருக்க வேண்டும், நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையை தொடருங்கள். ஏனென்றால் அந்த பேச்சுவார்த்தையை பேசிய தரப்பில் ஒரு தரப்பு தான் இங்கு மௌனித்திருக்கிறது. அந்த தரப்பு சார்ந்த ஜனநாயக வாக்குகளில் வந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கிறோம். அதே நேரம் எதிர்த்தரப்பில் பேசிய அதே அரசாங்கம் தான் இப்பொழுது ஆட்சியில் இருக்கிறது, மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம். நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையை தொடருங்கள். தொடர்ந்து அவர்கள் அந்த ஒஸ்லோ பேச்சுவார்த்தையில் முடிவாக எடுக்கப்பட்ட, அதாவது இந்த பரிசீலிக்கப்பட்ட விடயத்தின் அடிப்படையில் நீங்கள் எங்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத் தாருங்கள் என்று அந்த அழுத்தங்களை அவர் தொடர்ச்சியாக கொடுத்திருக்க வேண்டும். இந்த விதமான அழுத்தங்களையும் கொடுக்காமல் 15 ஆண்டுகளின் பிறகு கனவு கண்டவர் போல எழும்பி பொது வேட்பாளர் விடயத்தை நிராகரிப்பதற்காக இப்படியான ஒரு விடயத்திற்கு முடிச்சு போடுவது, இது உண்மையிலேயே பட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகிற ஒரு விவகாரமாக தான் இதை பார்க்கிறார்கள். எல்லோரும் அப்படித்தான் பேசுகிறார்கள். ஆகவே இந்த விவகாரத்தில் சம்பந்தன் ஐயா அவர்கள் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தி இருக்கிறார். மறுபக்கம் இவர் யாருடைய பின்னணியில் இதை முன்வைக்கிறார் என்ற கேள்விகளும் அங்கு எழுந்திருக்கிறது. ஆகவே இது உண்மையிலே சுயமாக ஒரு இன ரீதியாக சிந்தித்து இந்த முடிவை எடுக்கவில்லை. பொது வேட்பாளரை நிராகரிப்பது ஏற்றுக்கொள்வது அவர்களுடைய கட்சியினுடைய விவகாரம். அதற்காக ஒரு இன ரீதியாக முன்னகர்த்தப்பட்ட சர்வதேச பேச்சுவார்த்தை மேசையிலிருந்து ஒரு பிரதான விடயத்தை கொண்டு வந்து அதற்குள் முடிச்சு போடுவது என்பது ஒரு இயலாமையின் வெளிப்பாடாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவர் உண்மையிலேயே ஒஸ்லோவில் பேசப்பட்ட அந்த விடயத்தை இதயபூர்வமாக இதய சுத்தியுடன் அவர் நேசித்தார் என்று சொன்னால் அவர் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கும்படி தமிழ் மக்களிடம் கேட்டிருக்க மாட்டார். யுத்தம் முடிந்து சூடார முதல் அவர் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கும்படி கேட்டிருக்க மாட்டார். அந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க கேட்டதுடனேயே இவர்களுடைய நிலைப்பாடு, இன்று இவர்கள் எதற்காக இந்த ஒஸ்லோ விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்றதும் எல்லோருக்கும் அப்பட்டமாக விளங்கிவிட்டது, தெரிந்துவிட்டது. ஆகவே இது ஒரு ஏமாற்று விவகாரம்.
இன்றைக்கு ஒரு தரப்பு, பாதிக்கப்பட்ட தரப்பு மௌனித்து விட்டது, அந்த தரப்பு இல்லை என்றும் தெரிந்தும் இந்த சமாதான தூதராக இருந்த எரிக் சொல்ஹெய்ம் அந்த தரப்பை தான், பாதிக்கப்பட்ட இல்லாத தரப்பின் மீது தான் குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறேன். எந்த தரப்பு அளித்ததோ அந்த தரப்பு ஆட்சியில் இருக்கிற அந்த தரப்பை நோக்கி அவர் எந்த விதமான கருத்துக்களையும் முன்வைக்கவில்லை. ஆகவே அவர் மத்தியஸ்தம் வைப்பதிலிருந்தும் அவர் தவறிவிட்டார். உண்மையிலே ஒரு மத்தியஸ்தர் என்று சொன்னால் ரெண்டு பக்கத்தினுடைய பிழைகளை நியாயங்களையும் எடுத்துச் சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். அவர் அவ்வாறு இல்லை. அவர் இந்த யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு பல தடவைகள் ஸ்ரீலங்கா வந்திருக்கிறார். அவரை நான் நினைக்கிறேன் 2 தடவைகள் சம்பந்தன் சந்தித்திருக்க வேண்டும். சந்தித்திருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லவில்லை, நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையை தொடருங்கள், எங்களை வைத்து நீங்கள் செய்யலாம், அப்படியான எந்த கோரிக்கையும் முன்வைக்கவில்லை. ஆகவே இது ஒரு அப்பட்டமான இனத்துக்கு எதிரான ஒரு செயற்பாடு, இனத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக நாங்கள் பார்க்கிறோம்.
நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம், எரிக் சோழன் வந்து சென்றதை பற்றி அந்த காலப்பகுதியில் கூட பற்றி பேசியிருந்தோம். உண்மையில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் நோர்வே பேச்சுவார்த்தை என்பது முடிவடைந்த விடயம். இது எங்களுக்கு இப்பொழுது தேவையற்ற விடயமாகவே தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. ஏனெனில் 15 ஆண்டுகளாக எந்த ஒரு நடைமுறையும் அதில் எடுத்துக்கொண்ட பேச்சுவார்த்தையில் எடுத்துக்கொண்ட விடயங்கள் எதுவும் நடைமுறைக்கு இல்லாமல் போன இந்த சூழ்நிலையில் எதற்கு எங்களுக்கு நோர்வே பேச்சுவார்த்தை என்பதும் ஒரு கேள்விக்குறியாக வேலை இருக்கின்றது. இங்கே புலம்பெயர் நாட்டில் அந்த அப்படியான ஒரு கருத்தை பகிர்ந்து கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தையில் அங்கே பேசப்பட்ட விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற நிலை தாயகத்தில் இருக்கின்ற மக்கள், அரசியல்வாதிகள் பேசிக்கொள்ளலாம், சம்பந்தன் ஐயா சுமந்தன் எல்லாம் நாங்கள் அங்கே வர மாட்டோம் இங்கு வர மாட்டோம் என்று. ஆனால் மக்களுக்காகத்தான் ஆட்சிகள் இருக்கின்றது, அரசுகள் இருக்கின்றது, மக்களின் கருத்துக்கள் வேணும்.
மக்களின் கருத்தை விட மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லி மக்கள் தெரிவு செய்து பெற்றிருக்கிற அவர்கள் தான் இந்த தீர்மானங்களை சரியாக முன்னகர்த்த வேண்டும். இன்றைக்கு ஜனநாயக அரசியல் என்பது 70,000 மக்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் 70,000 மக்களினுடைய குரலாகத்தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர்கள் எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்கும். இது சந்தர்ப்பத்துக்கு ஏற்றால் போல் மாறி மாறி பிழையாக நியாயப்படுத்தக்கூடாது. நாங்கள் பாதிக்கப்பட்ட இனம், பாதிப்பின்ற வேதனைகளுக்கும் பலிகளுக்குமான நியாயங்கள் கிடைக்கப்படாமல் அந்த பாதிக்கப்பட்ட மக்களும் அந்த பாதிப்பை பார்த்த சாட்சியங்களும் அழிந்து கொண்டிருக்கிற ஒரு நேரத்துல இப்படியான ஒரு இனத்தின் அவலத்துல வச்சு அரசியல் ரீதியாக தங்களுடைய சுயலாபங்களுக்கும் இன்னொருவருடைய நிகழ்ச்சி நிரலுக்கும் விளையாட முடியாது. நாங்கள் நியாயமாக சிந்திக்குவோம், நியாயமாக சிந்திக்குவோம். நியாயமாக சிந்தித்தால் சம்பந்தன் ஐயா அரசியலிருந்து ஓய்வு பெற்று போகணும், அதுக்குரிய ஒரு சரியான அடுத்த தலைமையை காட்டி இருக்கணும், ஒரு ஒழுங்கமைப்பான முறையில அரசியலை முன்னோக்கி கொண்டு செல்ல பெற்றிருக்கும்.
இதில் நடக்கிறது. ஆகவே ஒரு ஆபத்தான நிலவரம் தான். இனத்தை அரசியல் ரீதியாக அல்லது இனத்தினுடைய தேசிய அபிலாசைகள் ரீதியாக இது பின்தள்ளி செல்வதற்கான வாய்ப்பைத்தான் இது உருவாக்கி கொண்டிருக்கு. அவை இந்த விவகாரத்துல மக்கள் தங்களுக்கு தாங்களே நொந்து கொள்பவர்களாகவும் இதனுடைய எதிர்விளைவு எதிர்வருங்கால தேர்தல்களில் தான் இருக்க பார்க்கும். எதிர்வருங்காலங்களில் மக்கள் விரக்தி அடைந்து மாற்று கட்சிகளுக்கோ அல்லது இனவாத கட்சிகளுக்கோ அதன் பக்கம் செல்வதற்கும் அவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்குமான சூழ்நிலைகள் பெருமளவுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும். இன ரீதியான பற்றுறுதியுடன் வழிநடத்த வேண்டிய அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் பதவிகளுக்கும் இன்னொரு தரப்பினுடைய முயற்சியினர்களுக்கும் பலியாகி இருப்பதால் இது ஒரு ஆபத்தான நிலையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அது ஒரு உண்மையான விடயம். என்னவென்று சொல்லி சொன்னால், மக்கள் இவர்களில் பார்க்க எதிர் தரப்பினருக்கு வாக்களிக்கலாம் என்று சிந்திப்பதும் தடை இல்லை என்றுதான் நினைக்கின்றோம். ஏனென்று சொன்னால், எதிரிகளில் பார்க்க இவர்கள் இன்னும் அதிவேகமாக தமிழர்கள் பிரச்சனைக்கு எதிர்வாதிகளாக நிற்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போது இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், எப்படி நடக்கப் போகின்றது என்பது உண்மையிலேயே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மக்கள் உண்மையிலேயே 15 வருடம் எப்படியாவது ஒரு வழியில் எங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கும், நாங்கள் சுதந்திரமாக வாழ முடியும் என்றால் அந்த சுதந்திரம் அற்ற நிலையாக இருக்கின்றது. ஆனால் புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்காவில் எல்லாம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழர்களுக்கு நீதி வழங்க வேணும், தமிழர்களுக்கான ஒரு பொது வாக்கெடுப்பு இருக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் புலம்பெயர் நாடுகளில் பல இடங்களில், கனடாவில், அமெரிக்காவில் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது புலம்பெயர் அரசியல்வாதிகள் எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு தொப்புள் கொடி உறவும் இல்லாதவர்கள் பேசுகின்ற அளவுக்கு கூட எங்களுடைய சம்பந்தன் ஐயாவோ அல்லது சுமந்திரனோ அங்கே பேசுவதாக தெரியவில்லை. இதை பற்றி தாயகத்தில் எப்படி பார்க்க?
இப்ப உதாரணமாக நீங்கள் சொன்ன அந்த அமெரிக்கா காங்கிரஸ் உறுப்பினர்கள் சரி, நான் நினைக்கிறேன் அடுத்ததாக இப்ப நேற்றைய தினம் மத சிறுபான்மை மக்களின் மத சுதந்திரத்திற்கு தடையாக இருக்கிறது இலங்கை அரசாங்கம் என்ற வகையில் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் என்ற வகையில் ஜோ பைடனுடைய ஆணைக்குழு எடுக்க வேண்டும் என்ற வகையில் அழுத்தங்கள் போயிருக்கிறது. அது தொடர்பாக பலதரப்பட்ட வகையில் பல கலந்துரையாடல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ரெண்டு விதமாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று, இந்த நாடுகள் இலங்கை அரசாங்கத்தின் மீது இப்படியான கண்டனங்கள் எதிர் தீர்மானங்கள் எடுக்கின்ற நோக்கம் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவதற்கான ஒரு காய் நகர்த்தலாகவும் இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தை இப்படியான நகர்வுகள் மூலமாக மிரட்டி தங்களுடைய பூகோள நலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு அந்த நாடுகளுக்கு இருக்கு.
ஏனென்றால் இது ஒரு இறமை உள்ள நாடு. இந்த நாட்டில் நேரடியாக சில செயற்பாடுகளை ஜனநாயகம் என்ற போர்வையில் செய்ய முடியாவிட்டால் அவர்கள் செய்கிற பிழைகளை வைத்து அவர்களுக்கு எதிரான தீர்மானங்களை கொண்டு வந்து அப்படி பெறலாம் என்று சிந்திக்கிறது வெளிநாடு, குறிப்பாக இந்த நீங்கள் குறிப்பிட்ட பூகோள நலன் சார்ந்த நாடு. ஆனால் இந்த விடயங்களை நீங்கள் குறிப்பிட்ட இரண்டாவது விடயம், தாயகத்தில் இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அல்லது அதன் சார்ந்த பிரதிநிதிகள், புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற கட்டமைப்புகள் இதை வலுவாக பற்றி இதை இன்னும் வலுப்படுத்துவதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் செய்யவில்லை. அது தாயகத்தில் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்த தேசத்திலும் அது நடக்கவில்லை. குறிப்பாக கனடாவில் இனப்படுகொலை என்பதை கனடிய அரசாங்கம் பிரகடனப்படுத்தி இருக்கிறது, தமிழின படுகொலை. ஆகவே இதை இன்றைக்கு அந்த நாட்டில் இருக்கிற அமைப்புகள் அதை வலுப்படுத்துவதற்கு அரசாங்கத்துடன் எவ்வளவு தூரம் பயணிக்கிறார்கள் ஒற்றுமையாக, அமைப்புகளுக்குள்ளேயே இன்றைக்கு அடிபாடு வந்திருக்கு. கனடாவில் இருக்கிற அமைப்புகளுக்கிடையே ஒருவர் இமாலய பிரகடனம், இன்னொருவர் அரசாங்கத்துடன் பொருளாதார பேச்சுவார்த்தை, இப்படியான ஒரு குழப்பகரமான சூழ்நிலை தான் அங்கு காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் கிடைத்த விடயத்தை பற்றி பிடித்து அதை இன்னும் உறுதிப்படச் செய்வதற்கான வேலை திட்டங்களை செய்யவில்லை. குறிக்கப்பட்டவர்கள் செய்தாலும் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் அதை அந்த நாட்டுக்குள் இருக்கிற அத்தனை அமைப்புகளும் அத்தனை மக்களும் வலுப்படுத்துகிற போது அது அந்த அரசாங்கத்துக்கும் ஒரு பலமாக இருக்கும். அந்த அரசாங்கம் அந்த வேலை திட்டத்தை இன்னும் வேகமாக செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நான் நினைக்கிறேன், கனேடிய அரசாங்கம் இவர்கள் ஒரு இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று சர்வதேச நீதிமன்றத்திற்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு விவகாரத்தை கூட கையில் இப்பொழுது எடுத்திருக்கிறார். ஆகவே இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இது எங்களுக்கு கிடைத்திருக்காது. இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நாடு சார்பாக இருந்திருந்தால் என்றைக்கு ஒரு நாள் ஒரு வழக்கை போட்டிருக்க முடியும் சர்வதேச நீதிமன்றத்தில். எங்களுக்கு ஒரு நாடு சார்பாக இல்லை என்கிற ஒரு நிலைப்பாடு தான் எங்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை. ஆகவே இப்படி ஒரு நாடு எங்களுக்கு சாதகமாக முன்னகர்த்துகிற போது அதை எத்தனை எங்களுடைய அந்த நாட்டுக்குள் இருக்கிற தரப்புகள் வரவேற்று அதை முன்கொண்டு செல்ல தயாராக இருக்கிறார்கள். அவை இதில் ரெண்டு விதமாக நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, அந்த நாடுகள் தங்களுடைய பூகோள நலன்களுக்காக எழுதி எடுத்தாலும் அதை நாங்கள் எவ்வளவு தூரம் தாயகத்தில் இருப்பவர்களும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருப்பவர்களும் அதை பற்றுறுதியுடன் அதை முன்னகர்த்தி வலுவாக்குவதற்கு அல்லது அதை அறுவடை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கு. இங்குதான் எங்களுடைய தவறுகள் இருக்கிறது. நாங்கள் எங்கு நகர்த்தப்படுகிறதோ எங்களுக்கு சாதகமான நிலைமைகள், அல்லது எங்கு எடுக்கப்படுகிறதோ எங்களுக்கு சாதகமான தீர்மானங்கள், அல்லது எங்கு எடுக்கப்படுகிறதோ இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான தீர்மானங்கள், அதனை வலுப்படுத்தி அதை உச்சபட்ச நிலைக்கு கொண்டு செல்வதற்கு எங்களுடைய தரப்பில் யாருமே அதை வேலையாக செய்யவில்லை. ஆனால் எங்களுடைய நிலையை பலவீனப்படுத்துறதுக்கான வேலையை நாங்கள் ஓடி ஓடி செய்கிறோம். குறிப்பாக புலம்பெயர்ந்த அமைப்புகளை உடைக்கிற, அதை பலவீனப்படுத்துகிற, அல்லது தனித்தனியாக வந்து இலங்கை அரசாங்கத்தை சந்திக்கிற, அல்லது அந்தந்த நாடுகளினுடைய பூகோள நலன்களுக்காக வேலை செய்கிற வேலை திட்டங்களில் இருக்கிற ஆர்வங்கள் இன ரீதியாக தாயகத்து விடுதலையை நோக்கிய பயணத்தில் நான் நினைக்கிறேன் 2009க்கு பிறகு மிக குறைவாக தேய்ந்து போவதைத்தான் நாங்கள் காணக்கூடியதாக.
இதில் இன்னொரு பக்கமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தலைமை என்று இருப்பது தேசிய தலைவரால் ஒப்படைக்கப்பட்டதில் சம்பந்தன் ஐயாவின் அதுக்கான பொறுப்போடு இருக்கின்றார். அவருடைய செயற்பாடு சீரற்றதால் தான் என்று கூட நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது அல்லவா? என்ன காரணம் என்று சொன்னால், சரியான முறையில் இவர் திட்டமிட்டு செயல்பட்டு வந்தால் அவர்கள் இருந்த மற்ற கட்சிகளையும் அல்லது அமைப்புகளையும் இணைத்து செயலாற்றி இருந்தால் இப்படியான சிக்கல் புலம்பெயர் நாடுகளில் புரிந்து செல்வதற்கான ஒரு சாத்தியக்கூறு இல்லாமல் இருந்திருக்கும் அல்லவா?
உண்மை. சம்பந்தன் ஐயாவை பொறுத்தவரையில் அரசியல் அவருடைய செயற்பாடுகளை அதாவது ஆய்வு செய்ததன் அடிப்படையில் என்னால் சொல்லக்கூடிய கருத்து, அவர் இதுவரையும் இன ரீதியாக எந்த ஒரு விடயத்தையும் இன ரீதியாக முன்னெடுத்ததாக இல்லை. அவர் இன்னொரு தரப்பினுடைய நலன்களுக்காகத்தான் ஒவ்வொரு தீர்மானங்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். உதாரணமாக பொன்சேகாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற விவகாரமாக இருக்கலாம், அல்லது நல்லாட்சி அரசாங்கத்தில் மைத்திரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற விவகாரமாக இருக்கலாம், இந்திய பிரதமர் அழைத்த போது பேச்சுவார்த்தைக்கு செல்லாமல் இருந்ததன் பின்னணியாக இருக்கலாம். இப்படி பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். இவையெல்லாம் இன ரீதியாக அவர் எடுக்கவில்லை. அவர் இன்னொரு சக்தியினுடைய அல்லது இன்னொரு தரப்பினுடைய நலன் சார்ந்தும் தன்னுடைய நலன் சார்ந்தும் தான் எடுத்தாரே ஒழிய அவர் உளப்பூர்வமாக இன ரீதியாக எடுக்கவில்லை. ஆகவே அது எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு தோற்று போன தலைமையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு தேசிய இனம் சார்ந்து முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைமையாக அது இருக்கவில்லை.
அப்படித்தான் புலம்பெயர் நாடுகளிலும் இவர்களை பற்றி பார்க்கின்றார்கள். உண்மையான விடயங்களும் கூட. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் யாழ்ப்பாணம் வந்திருந்த போது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவருக்கான புகழாரத்தையும் சூட்டி tamil மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு மாதிரியான ஒரு பேச்சை அந்த மேடையில் பேசியிருந்தார். இது எவ்வளவு தூரம் சாத்தியமாக போகின்றது?
டக்ளஸ் தேவானந்தா பொறுத்தவரையில் அவருடைய அரசாங்கத்தில் ஒரு கேபினெட் அமைச்சராக இருந்து கொண்டு அவருக்கு வாக்கு கேட்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் எந்த அரசாங்கத்திலும் அவர் அந்த அரசாங்கம் சார்ந்திருந்து அதிகாரங்களை அமைச்சு பதவிகளை பெற்றால்தான் அவருடைய அரசியல் பயணம் தொடரும் என்ற நிலைப்பாடுதான் அவர் மத்தியில் இருக்கிறது. ஆகவே அவர் அதை அடிப்படையாக கொண்டுதான் செயற்பட முடியும். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு மட்டுமல்ல, இதற்கு முதல் இருந்த விஜயகலா மகேஸ்வரனா இருக்கலாம், அல்லது இந்த ஆட்சி மாறி அடுத்த அமைச்சராக யார் வந்தாலும் தமிழர் தரப்பு சிங்கள கட்சியிலிருந்து யார் வந்தாலும் இதனைத்தான் செய்வார்கள். இன்றைய கிழக்கு மாகாணத்தில் பிள்ளையான் கூட அதனைத்தான் செய்கிறார், வியாழேந்திரனும் அதனைத்தான் செய்கிறார். ஆகவே இது ஒரு புதிய விடயமாக நாங்கள் பார்க்க முடியும்.
பல விடயங்களை நாங்கள் பேசியிருந்தாலும் tamil மக்கள் நிச்சயமாகவே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். tamil மக்கள் விழிப்புணர்வு இல்லாத பட்சத்தில் ஆட்சியாளர்கள் ஒரு சிலரால் மீண்டும் மீண்டும் tamil மக்கள் ஒருத்தர் இருவருக்காக tamil மக்களை தங்களுடைய உண்மையான நிலைப்பாட்டை அல்லது சுதந்திரம் பெற்றுக் கொள்கின்ற காலத்தை பெருமளவு நீடித்துக் கொண்டு போவதற்கான ஒரு சூழ்நிலை இவர்களின் செயற்பாட்டில் இருக்கின்றது என்பதை எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். புலம்பெயர் நாட்டிலும் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான விடயம் மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இவர்கள் இந்த tamil மக்களுக்கான இதுவரை 15 ஆண்டுகளாக சரியான முறையில் செயலாற்றாத அரசியல்வாதிகளை உண்மையிலேயே புறக்கணித்துத்தான் அவர்களை இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலை மக்களுக்கு வந்திருக்கிறது என்பதும் உண்மையும் அதுதான். மக்களோடு மக்களாக நாங்களும் மக்களாகவே இருக்கின்றோம். அந்த வகையிலே tamil மக்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும். எத்தனை முறை கேட்டாலும் அது கிடைப்பதாக இல்லை. முள்ளிவாய்க்காலில் மீண்டும் முள்ளிவாய்க்காலுக்கு கஞ்சி காய்ச்சியவர்களை கூட கெஞ்ச வைக்கின்ற ஒரு ஆட்சியாளர்களின் சூழ்நிலையாக தமிழர் தாய பகுதி இருக்கின்றது. அதனால் இதற்கான ஒரு முடிவை பெறுவதற்கு tamil மக்களாகிய அனைவரும் நாங்கள் இணைந்து நிற்க வேண்டும். அது புலம்பெயர் நாடாக இருக்கலாம் அல்லது தாயமாக இருக்கலாம், எங்கு இருந்தாலும் இணைந்து நிற்க வேண்டும் என்பதே உண்மையான விடயம். நல்லது சபா குகதாஸ் அவர்களே, நீங்கள் இன்றும் எங்களோடு இணைந்திருந்து உங்களுடைய வேலைப்பாடுகள் மத்தியிலும் அரசியல் ஆய்வுக்களத்தில் அங்குள்ள கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் தந்தமைக்கு மிக்க நன்றி சபா குகதாஸ் அவர்களே.
நன்றி, நன்றி தேவராஜன்.
எங்களோடு இணைந்திருந்து தகவல்களை தந்தவர் திரு சபா குகதாஸ் அவர்கள். இவர் TELOவின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் ஒரு வரலாற்று ஆசிரியராகவும், அது மட்டுமல்லாமலுக்கு இவர் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் இருந்தவர். அது மட்டுமில்லாமல் அரசியல் விடயங்களை ஆய்வு செய்து அரசியலை பற்றிய நல்ல நேர்மையான கருத்துக்களை எவருக்கும் பக்கமாக கதைக்காமலுக்கு உண்மையான விடயங்களை கொண்டு வந்து எஸ் tamil மூலம் பல வருடங்களாக எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் இணைந்து கொள்வோம். மக்களை விழிப்புணர்வோடு இருங்கள். விழித்திருப்பதால் தான் நாங்கள் மீண்டும் ஏதோ எங்களுக்கு தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் சந்திக்கும் வரை நன்றி.